நடிகர் பிரபுவுக்கு மூளையில் அறுவை சிகிச்சையா? உண்மையில் நடந்தது என்ன? பிரபல நடிகர் பிரபுவுக்கு மூளையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது ரசிகர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. ஆனால் தற்பொழுது அவர் நலமுடன் இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. பிரபல நடிகர் சிவாஜி கணேசனின் மகனுமான பிரபுவுக்கு சமீபத்தில் மூளையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது ரசிகர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் கிடைத்துள்ள தகவலின்படி பிரபு தற்பொழுது நலமுடன் இருப்பதாகவும் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. நடிகர் பிரபு கடுமையான தலைவலி மற்றும் காய்ச்சலால் அவதிப்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அப்போது அவருக்கு உடனடியாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய தேவையும் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அண்மையில் கிடைத்துள்ள அறிக்கையில் பிரபு தற்பொழுது நலமுடன் இருப்பதாகவும் உடல்நிலை சீராக உள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. மருத்துவர்களும் குடும்பத்தினரும் இந்த தகவலை உறுதி செய்துள்ளனர். மேலும் தமிழ் சினிமாவின் தலை சிறந்த நடிகர்கள் ஒருவராக இருப்பவர்தான் பிரபு. சமீப காலமாக சிறந்த குணச்சித்திர கலைஞராக மாறியுள்ளார். ஏராளமான படங்களில் முன்னணி நடிகராக குறிப்பிடத்தக்க கேரக்டரில் நடித்து பாராட்டுகளையும் பெற்றுள்ளார். அவரது உடல்நிலை குறித்து வெளியான செய்தி ரசிகர்களையும் திரைத்துறையினரிடமும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அப்படிதான் மருத்துவர்கள் அவரது மூளையில் ஆனிரிசம் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். ஒரு தமனியில் வீக்கம் காணப்பட்டது. இதனால் உடனடி அறுவை சிகிச்சை செய்ய முடிவு செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்து பிரபு மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். தற்பொழுது அவர் தனது குடும்பத்தினரின் கண்காணிப்பில் வீட்டில் சிகிச்சை பெற்று வருகிறார் மற்றும் இதில் கவலைப்பட ஒன்றுமில்லை என பிரபுவுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்களும் குடும்பத்தினரும் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் ரசிகர்கள் மற்றும் அவரது நலன் விரும்பிகள் சமூக ஊடகங்களில் பிரபுவுக்காக பிரார்த்தனை செய்வதாக உருக்கமான பதிவுகளை வெளியிட்டுள்ளனர். நடிகர் பிரபு விரைவில் குணமடைய பலரும் வாழ்த்துக்களையும் கூறியுள்ளனர். சீக்கிரமே அவர் நலம் பெற்று பழையபடி நடிக்க தொடங்குவார் என்று நம்பிக்கையும் வெளிப்படுத்தியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.